Hello friends, welcome back to Ranchithiran channel. இன்னைக்கு drawing என்னன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஊதுவத்தியில தான் இன்னைக்கு drawing பண்ண போறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா MS Dhoni அவர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த ஊதுவத்தியை தான் இன்னைக்கு drawing பண்ண போறேன். இந்த ஊதுவத்தியை வாங்க போற வரைக்கும் எனக்கு இவங்கள தான் drawing பண்ணணும் இன்னைக்கு வீடியோல அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரையும் முடிவு பண்ணல. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஊதுவத்தி வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு MS தோனியை வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காம்பினேஷனா இருக்கும்ல. ஸோ அவர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த ஊதுவத்தியை அவரே வச்சு வரைஞ்சா நல்லா இருக்கும்ல. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் அந்த கலர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ப்ரௌன் கலர், இன்னொன்று வந்து பிளாக் கலர்ல இருக்கு. ஸோ ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ஹேரு, பியர்டு, முஸ்டாச் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வரைஞ்சதே இல்லை இது வரைக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போம், சேலஞ்சிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சும்மா ஒரு வாட்டி ப்ரௌனில் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இது ட்ரை பண்ணிட்டு இருக்க போர் அடிக்குது. ஒரு வாட்டி ப்ரௌன் கலரில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒருவேளை இது டார்க்காக வந்ததுன்னா ஸோ ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். காசா பணமா? பற்ற வச்சாச்சு, இறுக்கி பார்ப்போம். பரவாயில்லைங்க, இது கொஞ்சம் வந்து வரையத்துக்கு ஸ்டெபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப அப்படியே உதிர்ந்து போகாமல் இருக்குது. இந்த இதில் இருக்க அந்த இது ரசாயனம் தான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம், இதையே வச்சு கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த ஊதுவத்தியில் drawing பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இந்த ஊதுவத்தியை எடுத்து பேப்பரில் அப்ளை பண்ணால் வந்து சரியாக எழுதாது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மெழுகுவர்த்தியை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மெழுகுவர்த்தியை அப்படியே நம்ம பற்ற வச்சுட்டோன்னா ஃபேன் ஓடிட்டு ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். இதுதாங்க அந்த பிரச்சனை. ஏதாவது ஒரு விளக்கோ இல்லைன்னா அந்த கேண்டிலோ ஏற்றுற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஃபேன் ஆஃப் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது?
இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊதுவத்தி எடுத்து லைட்டாக பற்ற வச்சுட்டிங்கன்னா சார்கோல் மாதிரி ஆகிடும். அது அதாவது கறி மாதிரி ஆகிடும். இந்த இதை எரிய வச்சு கறி மாதிரி ஆக்கி இதில் ஒரு drawing பண்ணும், அவ்வளோதான். இதை லைட்டாக பற்ற வச்சிங்கன்னா சார்கோல் மாதிரி ஆகிடும். இப்போ அப்படியே இதை எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு Black colour கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌன் கலரில் ஸ்கின் டோன் எடுத்துகிட்டு வரலான்னு சொன்னேன்ல, அது வராதுன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா நம்ம ப்ரௌன் கலரை எரிச்சிட்டோன்னா அதுவும் Black கலரில் தான் வரும்னு நினைக்கிறேன். Black கலரில் தாங்க வருது, அதுவும் Black கலரில் தான் வருது. ஸோ ஸ்கின் டோன்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது, ஒன்லி Black and white தான் போல இருக்குது. drawing ஃபுல்லாகவே Black and ஒயிட்டில் தான் வரப்போகுது. ஆக்சுவலாக இந்த drawing பண்ணும்போது எனக்கு இந்த வரையத்துக்கு கூட எனக்கு கஷ்டமாக தெரியல. ஆனால் அந்த இதில் வர ஸ்மெல்லு வந்து அப்படியே மூக்கில் ஏறுதுங்க. அதுதான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதனாலே ரெண்டு ஒரு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அதிகமாக. இதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வரையத்துக்கு கூட சேலஞ்சிங்காக இல்லை எனக்கு. இந்த புகை தான் அதிகமாக மூக்கில் போகிறதுனால ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இருந்தாலும் எப்படியாவது drawing பண்ணி முடிச்சே வரும். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். என்னங்க எல்லாரும் வீடியோ பார்த்தீங்களா? இந்த drawing உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊதுவத்தியை வச்சு MS தோனியை வரைஞ்சிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த drawing நல்லா வருமா நல்லா வராதுன்ற கொஸ்டின் எனக்குள்ளே இருந்தது. ஸோ அதுதான் எனக்கு இந்த drawing பண்ணதுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. பார்க்குறவங்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த drawing பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இதேமாரி வேறு என்ன ஐடியாஸ் இருந்தால் கூட எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அதேமாரி பண்ண பார்க்குறேன். நீங்கள் சொன்ன மாதிரியே drawing பண்ணி உங்களுக்கு வீடியோவை போடுறேன். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். நாளைக்கு இதேமாரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்டான டிராயிங்கில் உங்களை பார்க்குறேன். And then bye from Ranjith.